குட்டி, ஹே குட்டி, இன்னைக்கு யாரோட பர்த்டேடா?
அப்பா வந்துட்டாரா?
இல்லடா.
ஏம்மா?
அதான் தெரியல, வந்துருவாரு.
அப்பா பர்த்டேக்கு வந்துருவாருன்னு சொன்ன.
இங்க பாரு, பர்த்டே எதுவும் அழக்கூடாது. வா, எந்திரி எந்திரி, ரெடி ஆகலாம் வா. எந்திரிமா.
அப்பா எப்பமா வருவாரு?
வந்துருவாருமா.
Hotel Blue Mount.
Hello, நான் சென்னையிலேருந்து மிஸ்ஸஸ் பாலகுமாரன் பேசுறேன். அவர் ரூமுக்கு கொஞ்சம் கனெக்ட் பண்றீங்களா?
சார் கிளம்பிட்டாரேம்மா.
கிளம்பிட்டாரா? எப்போ?
அது ஒரு 4 நாள் ஆச்சுமா.
4 நாள் ஆச்சா?
ஆமாம்மா. சார் இன்னும் அங்கே வரல. Hello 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 madam, hello.
ஏம்மா, பெரியமலையூர்லேருந்து வேற எங்காவது போயிருப்பாரா? Any possibilities?
இல்லை சார், அப்படி ஏதாவது இருந்தால் நிச்சயமா எனக்கு ஃபோன் பண்ணிருப்பாரு.
சார், ஆக்சிடென்ட் ஏதாச்சும்?
ஆக்சிடென்ட்டா? ஐயோ.
அவர் இந்தியா பூரா தெரிஞ்ச ஒரு ரைட்டர். அப்படி ஏதாவதுனா உடனே எங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்குமே.
ஆக்சிடென்ட்டும் இல்லைன்னா அப்போ எங்க சார்?
எனக்கு என்னவோ அவர் பெரியமலையூர்லேருந்து வேற எங்கேயாவது போயிருக்கணும் தான் தோணுது.
சார், நான் தான் இருக்காதுங்கிறல்ல.
எப்படி அவ்வளோ தடமா சொல்றீங்க?
சார், இன்னைக்கு என் குழந்தையோட பர்த்டே, கண்டிப்பா வரேன்னு சொல்லிட்டு போயிருந்தாரு. அப்படியே எங்கேயாவது போயிருந்தா கூட நேற்றுக்கு நைட்டோ இன்னைக்கு காலையிலயோ கண்டிப்பா வந்திருக்கணும்.
அது சரி சரி, ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டு போங்க, நான் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுக்கிறேன்.
ஏன்பா மாப்பிள்ளையை காணும், நம்ம பேப்பர்ல கொடுத்தா என்ன?
அது இல்லைம்மா, நம்ம இப்போ அவசரப்பட வேண்டாம். ஒன்று கிடக்க ஒன்று ஆயிட போகுது.